அடுத்த ஆண்டு சட்டசபை தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் வரும் பொங்கல் பண்டிகைக்கு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தலா மூன்றாயிரம் ரூபாய் வழங்க தமிழக அரசு முடிவு செய்துள்ளதாம். மேலும் இரண்டு புள்ளி இரண்டு ஐந்து கோடி குடும்பங்களுக்கு தலா ஒரு கிலோ பச்சரிசி, சர்க்கரை மற்றும் முழு கரும்பு அடங்கிய பொங்கல் பரிசு தொகுப்பும் வழங்கப்பட உள்ளது. வாக்காளர்களை குஷிப்படுத்தும் வகையில் இந்த முறை பொங்கல் பரிசு தொகுப்பு இருக்கும் என தகவல் வெளியாகியிருக்கிறது. விடுபட்டவர்களுக்கான மகளிர் உரிமை தொகை திட்டம் டிசம்பர் பனிரெண்டாம் தேதி, அதாவது நாளை தொடங்கப்பட இருக்கிறது. இந்த நிலையில்தான் பொங்கல் தொகுப்புடன் இதுவரை வழங்கப்படாத ரொக்க பணத்தை வழங்க தமிழக அரசு முடிவெடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. தமிழ்நாடு தமிழ்நாடு ரேஷன் கடைகளில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ஒவ்வொரு வருடமும் பொங்கல் பரிசு வழங்கப்பட்டு வருகிறது. அதிமுக ஆட்சியில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு பொங்கல் பரிசு தொகுப்புடன் இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் ரொக்க பணம் கொடுக்கப்பட்டது. அதுவே இதுவரை கொடுக்கப்பட்ட அதிகபட்ச ரொக்கமாகும். இதனைத் தொடர்ந்து திமுக ஆட்சியில் பொங்கல் தொகுப்புடன் ஆயிரம் ரூபாய் ரொக்கப்பணம் வழங்கப்பட்டது. ஆனால் இந்த ஆண்டு பொங்கல் பண்டிகையின் போது ரொக்கம் தரப்படாமல் பச்சரிசி, சர்க்கரை மற்றும் கரும்பு மட்டும் வழங்கப்பட்டது. பொங்கல் தொகுப்புடன் ரொக்கம் வழங்காமல் இருந்தது பல விமர்சனங்களையும் எழுப்பியது. இந்த நிலையில்தான் அடுத்த ஆண்டு சட்டசபை தேர்தல் நடைபெற உள்ளதால் இதுவரை வழங்கப்படாத ரொக்க பணத்தை தர ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாம். அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் ஐந்தாயிரம் ரூபாய் வழங்க மூத்த அமைச்சர்கள் அதிகாரிகளை வலியுறுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் மகளிர் உரிமை தொகை வழங்கப்பட்டு வருவதால் நிதி நெருக்கடி சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் தொகுப்புடன் மூன்றாயிரம் ரூபாய் ரொக்க பணத்தை மட்டும் வழங்க வாய்ப்பிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அதன்படி பொங்கல் பரிசு தொகுப்புடன் மூன்றாயிரம் ரூபாய் ரொக்கம் இரண்டு புள்ளி இரண்டு ஐந்து கோடி அட்டைதாரர்களுக்கு வழங்க தமிழக அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாக செய்திகள் வெளியாகியிருக்கிறது. இருப்பினும் இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இதுவரை வெளியாகவில்லை. எனவே மக்கள் அந்த அறிவிப்புக்காக காத்திருக்கிறார்கள். விடுபட்டவர்களுக்கான மகளிர் உரிமை தொகை திட்டம் டிசம்பர் பனிரெண்டாம் தேதி தொடங்கப்படுகிறது. அதற்கு பின்பு பொங்கல் பரிசு உடனான ரொக்க பணம் குறித்த அறிவிப்பு வெளியாக வாய்ப்புள்ளது. பொதுவாக பொங்கல் பண்டிகை முடிந்த பின்பு ரேஷன் கடைகளில் பொங்கல் தொகுப்பு வழங்கப்படுவதில்லை. ஆனால் வரும் பொங்கல் பண்டிகைக்கு ரொக்க பணம் வழங்கப்பட உள்ளதால் ஜனவரி மாதம் முழுவதும் பெற்றுக்கொள்ள அவகாசம் வழங்கப்படும் என தகவல் வெளியாகியுள்ளது.
Subscribe to oneindia and never miss an update.